மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம் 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 சத்தம் எல்லாம் எப்படி இருக்கு தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழர்கள் உயிருக்கு நேர் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நீங்க எல்லாருமே நல்லா புரிஞ்சு நான் நம்புறேன் அரசியல் என்னங்க ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா நீங்களே சொல்லுங்க எது அரசியல் எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் அதுதான் நம்ம அரசியலும் காட்சிக்கு திராவிடம் ஆட்சிக்கு திராவிட மாடல்னு தினத்தின மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க மாநாட்டில் ஆரம்பிச்சதுங்க மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழா நான் பறந்து அன்னைக்கி நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கு எல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஆளும் எந்த கல்யாண மண்டபமும் கொடுத்துட கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த பங்கு பண்றோம் ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படி எல்லாம் தடைகள் ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அது தொடர்ந்து நடக்கும் நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர் நிர்மல் குமார் பிரதர் நம்ம ரமேஷ் பிரதர் இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு ரைட் ஓகே ரைட்டு புரிஞ்சிச்சு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேர மட்டும்பப்பா சொன்ன அவர்களே செயல் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறிக்கோகள் விடுத்துவிட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டானா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்கிறேன் நேத்து முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க அப்படியே எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றிகழத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேண்டும் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும் எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்னேன் அதே தான் இங்க நான் திரும்பவும் ரிபீட் பண்றேன் இந்த மண் பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண் சகோதரத்துவ மண் சமய நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண் இதை நம்ம பாதுகாத்தே தீரணும் உங்க எல்லாரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன் தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கிறதாவே தெரியல அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடாதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம் இந்த நிலைமை மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும் அது வரணும்னா இவங்கள மாத்தணும் அதுக்கு என்ன வழி அதுக்கு நாம என்ன செய்ய போறோம் நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க அவங்களோட பேசுங்க ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க அதை தீக்கிறதுக்கு என்ன வழி யோசிங்க அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிந்து பாருங்க ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானை மலர் கொடி தானா பறக்கும் தானா பறக்கும் மாண்புமிகு மன்னர் முதல்வர் அவர்களே உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது நீங்க ஒழுங்க ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் பச்சை பிள்ளைங்க படிக்கிற புள்ளைங்க சின்ன பொண்ணுங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் இதுல வேற உங்களை பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாறியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது பேரை சொல்லணும் பேர சொல்லணும் ஒரு படத்துல சொல்லுவேன் லியோ பாக்கணும் லியோவை பாக்கணும் லியோ பாக்கணும் இல்ல இல்ல சத்திய சத்தியமா அப்படிதாங்க இருக்கு சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம் சென்டர்ல யார் ஆள்றா காங்கிரஸ் இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம் இங்க யார் ஆள்றா அதிமுகவா அப்புறம் என்ன பேர சொல்லணும் பேர சொல்லு புரியலையே நீங்க தானே கேட்டீங்க வச்சுக்கோங்க ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட அதாவது மறைமுக அரசியல் கூட்டணி இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும் உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும் இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏஞ்சி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி அலர்ச்சி தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டி கரெக்டா வாங்கிக்கிறீங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க டீலிமிடேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ல கேள்வி பாக்குறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு எங்கெல்லாம் எப்படி எல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு சார் உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார் ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார் பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார் பார்த்து சார் பார்த்து செய்யுங்க சார் மறந்துடாதீங்க சார் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு இந்த பொதுக்குழு வழியா ஒரு உத்தரவாதத்தை நாம கொடுக்க போறோம் நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி உண்மையான மக்களாட்சி தமிழக வெற்றி கழகம் தலைமையிலான அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆட்சி அதே சமயத்தில் அதிகார பகிர்வுடன் கூடிய ஆட்சி அப்படி இந்த ஆட்சி அமைஞ்சதும் பெண்கள் பாதுகாப்பை நூறு சதவீதம் உறுதி செய்வோம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப முறையா ஸ்ட்ரிக்டா வச்சிருப்போம் கல்வி சுகாதாரம் மருத்துவம் அத்தனை ரொம்பவே கவனம் செலுத்துவோம் அதுவும் எல்லாருக்கும் ஈஸியா ஈக்குவலா கிடைக்கிற மாதிரி செய்யறது தான் நம்ம டார்கெட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சார வாரிய ஊழியர்கள் தொழிலாளர்கள் பக்கமும் நாம கண்டிப்பா துணையா நிப்போம் ஏன்னா நாம எப்பவுமே உழைக்கிறவங்க பக்கம்தான் நம்ம தமிழ்நாடு விவசாய பூமி இயற்கை வளங்கள் நிறைந்த மண் இந்த விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் எதிராக எந்த விதமான ஒரு திட்டத்தையோ நடவடிக்கையோ கொண்டு வர்றதை எங்களால் ஏற்கவே முடியாது எங்க மண்ணை மக்களை பாதிக்கிற மாதிரி திட்டங்களை தயவு செஞ்சு செயல்படுத்தாதீங்க அதை நாங்கள் எதிர்க்கவே செய்வோம் The fundamental strength of politics is uncompromising principles and ideologies. Periyar's social justice, Kamarajar's honest administration, Ambedkar's equal justice and equal opportunity, Velunachi's social inclusivity and communal harmony, Anjali Amal's fighting for water resources were the reasons for choosing them. as our party's ideologues and policy leaders I would like to mention here with pride that we are the first political party to declare two historic women icons who are India's freedom fighters from Tamil Nadu as our party's ideologues and policy leaders இப்பிடு ஒரு ஆடமானும் நம்பிக்கிவுடன் வரும் ரண்டைர் திருவத்தியாரில் Тамின்னானும் சட்டமன்ற தேருதலில் ஒரு மாபிரு மரசியல் மாற்றத்தைக் கொண்டு வந்து மக்கள் சக்தின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை தடுக்கிறதுக்குன்னு சில பேர் பகல் கனவு காண்பார்கள் இல்லையா அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவை கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படித்தான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பா எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது பிஃபோர் கன்க்ளூடிங் மை ஸ்பீச் come, men may go, but I go on forever கருதினும் கருதின்கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யும் ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலை செய்தால் பூ உலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும் என்ற திருக்குறளுடன் என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்கிறேன் பார்த்துக்கிட்டே இருங்க அடுத்த வருஷம் இதுவரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒண்ணு டிவி கே இன்னொன்னு டிஎம் கே நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்